அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் தற்போது தனியார் மற்றும் ஆயில் கம்பெனிகளில் ஆதிக்கம் செலுத்த போகும் குவைத்திகள் வெளிநாட்டவர்களின் நிலை கஷ்டம்தான். Public authority for man power வெளியிட்ட மிக மிக ஒரு அதிர்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் நடந்த சோக சம்பவம், 15 பேரின் படுகாயம், ஒருவரின் மரணம், இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய public authority for man power, அதாவது பார்த்தீங்கன்னா மனித வளத்திற்கான பொது ஆணையம் இப்போ வெளிநாட்டவர்களுக்கு மிகப்பெரிய ஆப்பு வைக்க தயாராகி வருகிறது. அதாவது குவைத் மயமாக்கல் திட்டத்தை அதி தீவிரமாக செயல்படுத்த போகுது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஹை பொசிஷனில் வேலை செய்யும் வெளிநாட்டவர்களை தூக்கிவிட்டு அந்த இடத்துல குவைத்திகளை பணியமர்த்த போவதாக தற்போது ஒரு புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது அல் சயாஷா செய்தித்தாள வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா குவைத்துடைய public authority for man power கம்பெனிகளில், அதாவது பிரைவேட் கம்பெனிகளில் ஏற்கனவே இருந்த 25% குவைத்திகளை தற்போது 50% அதிகரிக்க போகுது. இதனால பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்களுக்கு மறைமுகமாக வேலை பறிபோக அதிக வாய்ப்புள்ளது. அதே போல பார்த்தீங்கன்னா ஆயில் கம்பெனிகளில் 30% 60% வரை குவைத்திகளை உயர்த்தப் போவதாக திட்டமிட்டுள்ளது. இந்த புதிய சட்டத்தை மீறும் கம்பெனிகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் மற்றும் அபராதம் விதிக்கப்படும் என public authority for man power எச்சரித்துள்ளது. சமீபத்திய புள்ளி விவரம்படி பார்த்தோம்னா 2023ஆம் ஆண்டின் இறுதியில் பிரைவேட் கம்பெனிகளில், அதாவது தனியார் துறைகளில் வேலை செய்யும் குவைத்தின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 72,591 என்பது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் பார்க்கும்போது குவைத் மட்டும் நமக்கு நிரந்தரம் இல்லை என்பது புரிகிறது. அடுத்த தகவல், சிக்ஸ் ரிங் ரோட்ல நேற்று நடந்த வாகன விபத்தில் 15 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். அதுபோல 51 வயதான சிரியா நாட்டு குடிமகன் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வாகன விபத்தில் படுகாயம் அடைந்தவர்கள் பார்த்தீங்கன்னா குவைத்தி குடிமகன், பாகிஸ்தான் மற்றும் மஸ்ரி ஆகியோர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ மரணித்த சிரியா நாட்டு குடிமகனின் உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அடுத்து வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் பார்த்தீங்கன்னா 13,000 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 98 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 13,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 93 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 10,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் பார்த்தீங்கன்னா 72 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 66 குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 62 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாருங்க. அதாவது குவைத்துக்கு செல்லக்கூடிய வயது வரம்பு என்னன்னு சொல்லிட்டு ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 21 வயதுக்கு மேலே இருந்தால் போகலாம். அதே போல் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 30 வயதுக்கு மேலே தான் போக முடியும். அதாவது ஹாதிம் விசா வீட்டு பணிப்பெண்கள். இதுவே பெண்கள் வந்து பிரைவேட் விசாவில் போகிறதா இருந்தால் அவங்க வந்து 21 வயதுக்கு மேலே போகலாம்.
ஒன்லி இந்த ஹாதிம் விசா வீட்டு பணிப்பெண்கள் மட்டும்தான் 30 வயசுக்கு மேலே வந்து போக முடியும். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 271 ரூபாய் 80 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 982 ரூபாய் 30 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 610 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 300 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.